என்ன நினைக்கிறீங்க?
எங்கள் ரெண்டு பேரும் சம்மந்தம் இல்லாத எங்கள்
டெல்லியோட முன்னாள் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால், முன்னாள் துணை முதலமைச்சர் எல்லாமே தோல்வி அடைஞ்சிருக்காங்க.
அவர் தோல்வி அடைஞ்சிருக்காருங்க.
இப்போ இருக்க முதலமைச்சர்
அரவிந்த் கெஜ்ரிவால் தோல்வி.
பல அல்ல, கெஜ்ரிவால் தோல்வி அடைஞ்சார்னா அது திமுக இங்கே எங்களை பொறுத்தளவில் ரெண்டு பேரும் ஒன்றுங்க.
ஜெயிச்சிருக்காங்க.
எங்களுக்கு பிஜேபியும் எங்களுக்கு கூட்டணி கிடையாது, தொடர்பு கிடையாது. எங்களுக்கும் பிஜேபிக்கும் தொடர்பு கிடையாது. அதனால் அவர் கெஜ்ரிவாலும் எங்கள் கூட்டணியில் இல்லை, அந்த அந்த இந்தியா கூட்டணியில் இல்லை, அதுலேயும் இல்லை. இப்போ அவரும் தண்ணி இல்லை. ஆனால் மொத்தத்தில் என்னென்னு ஜென்ரலாக மக்கள்கிட்ட படிப்பினை என்னென்னா, மக்கள் வந்து இன்றைக்கி இந்த சில செய்திகள், இந்த உதாரணம் திமுகவுக்கு மிகப்பெரிய படிப்பினை என்ன, மக்கள் இன்றைக்கு எதிர்பார்க்கிறது ஊழல் இல்லாத ஆட்சியை வரணும்னு எதிர்பார்த்து கெஜ்ரிவாலுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அவரே ஒரு ஊழல் ஊற்றுக்கண்ணா மாறின உடனே மக்கள் கோபம் எதிர்பார்த்துச்சு. அதே போல் இன்றைக்கி ஊழலுக்கு எதிரான தீர்ப்பு தான் அது. அதே மாதிரி அப்படி பார்த்தா திமுகவுக்கு அந்த அச்சம் வரும். ஏன்னா அவங்க இப்போ மொத்தமே திமுகனாவே ஊழல் தானே அர்த்தம். அது மொத்தத்தில் உள்ள அது எல்லாமே எல்லா அரசு துறையில் தமிழ்நாடு அரசு மாதிரி இன்றைக்கி ஊழல் நிறைந்த ஒரு அரசு இன்றைக்கி இந்தியாவில் எந்த மாநில அரசும் கிடையாது. அந்த அளவிற்கு ஒரு மோசமான ஆட்சி. அது ஒரு பின்னணி. அதே மாதிரி கெஜ்ரிவாலுக்கு வந்து நல்ல மக்கள் இலவச திட்டங்கள் செயல்படுத்தினதில் நிறைய செலவு செயல்படுத்தியிருக்கு. இப்போ அந்த திமுகவுக்கு அது இன்னொரு வகையில் படிப்பினை எப்படின்னா, 1000 ரூபா கொடுக்குறோம், மக்களுக்கு 1000 ரூபா கொடுக்குறோம்னு சொல்லி அந்த மமதையில் இருக்காங்க மக்கள், ஓட்டு போடுவாங்கன்னு இலவச பஸ் பாஸ் கொடுக்கணும். அந்த ரெண்டையும் நம்பிக்கிட்டு இருக்காங்க. பெண்களுக்கு இலவச பஸ்ஸும் மக்களுக்கு 1000 ரூபா கொடுக்குறோம். அதே விட கெஜ்ரிவால் கொடுக்காத நலத்திட்டமாக கொடுத்துட போகிறாங்க. கெஜ்ரிவாலே தோக்கடிச்சு விட்டாங்கம்மா. அவ்வளவு ஏன்னு கேட்டால் எவ்வளவு நலத்திட்டங்களும் அத்தனையும் எல்லாம் ஃப்ரீ, எல்லாம் electricity free, current free, education free, எல்லாத்துலேயும் இலவச திட்டங்களை செயல்படுத்தி அதிகமாக செயல்படுத்தினது கெஜ்ரிவால் தோக்கிறாருன்னா, இங்கே இலவச திட்டத்தை செயல்படுத்தி அதை நம்பிக்கிட்டு இருக்க திமுகவுக்கு இது ஒரு படிப்பினை. அதே மாதிரி கரப்ஷனுக்கு எதிரான தீர்ப்புன்னு சொல்லணும் எடுத்தோம்னா, கரப்ஷன் இன்றைக்கி திமுகவுக்கும் கரப்ஷனுக்கும் சொல்லணும் கூட பிறந்தது. கரப்ஷன்னாவே திமுக தான், திமுகனா கரப்ஷன். ரெண்டையும் பிரித்து, ரெண்டும் தனித்தனியாகலாம் பிரித்து பார்க்க முடியாது. ஆக இந்த மக்கள் இந்த அதே மாதிரி இந்த தேர்தல் வந்தால் கரப்ஷனுக்கு எதிராக மக்கள் இருந்தாலும் திமுகவுக்கு எதிராக தேர்தல். ஒரு சரியான ஆட்சி கொடுக்கும் நலத்திட்டம், சரியான நிர்வாகம் கொடுக்காத ஒரு ஆட்சி இருந்தால் சட்ட ஒழுங்கு நிலைநாட்ட முடியாத ஒரு மாநில அரசுடைய கடமையை செய்யாத ஒரு அரசு, மக்களுடைய உயிருக்கும் உடமைக்கும் பாதுகாப்பு கொடுக்க முடியாத அரசு, ஊழல் நிறைந்த அரசு, அப்படி அந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா மக்கள் இன்றைக்கு இந்த திமுக அரசுக்கும் எதிராக தான் மக்கள் வாக்களிப்பாங்க. அந்த இது ஒரு படிப்பினை திமுகவுக்கு.
கெஜ்ரிவாலுக்கு ஏற்பட்ட கதி தான் நாளைக்கு திமுகவுக்கும் ஏற்படும்.
சார், நீங்கள் எப்படி சொல்கிறீங்க?
இப்ப டெல்லியில
நீங்கள் ஈரோடு இடைத்தேர்தலில் திமுக தானே வெற்றி பெற்றிருக்காங்க.
யார் ஈரோடு எலெக்ஷன் வந்து பட்டியல்னா பட்டியா பட்டி போட்டு அடைச்சிட்டு போடுறது, tamilnadu முழுவதும் பட்டி போட்டு அடைக்க முடியாது.
ஈரோடு இடைத்தேர்தல்.
அது அது எது எந்த ஒரு பட்டி போட்டு அடைச்சிக்கிட்டு அதுக்குள்ளே வச்சுட்டு தினந்தோறும் போய் பணம் அடைச்சி வச்சு மக்களை ஆடு மாதிரி ஆடு மாடு மாதிரி அடைச்சி வச்சுட்டு காசு கொடுக்குற, காசை கொடுத்து வாங்குறது அது ஒரு தேர்தலே இல்லை.
அதிமுக விஜய் கூட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா?
அது அதை எந்த தேர்தலையும் ஒப்பிட்டு பண்ணவே முடியாது.
டெல்லியில் வந்து பிஜேபி வெற்றி பெற்றது போல தமிழகத்திலேயும் வந்து வெற்றி பெறும்னு சொல்லி சொல்லுவாங்க.
விஜய்
தான் அது அவருடைய கனவு. ஒரு தேர்தலை போன்று இன்னொரு தேர்தல், இதே மாதிரி தேர்தல் முடிவுகள் ஒரு தேர்தல் வந்து ஜென்ரலாக வேணுமா ஒரு அவங்களுக்கு எடுத்துக்கலாமே. ஒரு தான் டெல்லியில் கிடைச்ச வெற்றி அதனால் இந்தியா முழுவதும் கிடைக்கும்னு நினைச்சு சொல்ல முடியாது, யாருக்கும் எதிர்பார்க்க முடியாது. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு பிரத்யேகத்தன்மை உண்டு. அன்றைக்கி டெல்லினா டெல்லி மக்களுடைய மனநிலை வேறு. அன்றைக்கு அந்த அந்த ஆட்சி ஒப்பிட்டு பார்க்குறாங்க, அந்த ரெண்டு ஆட்சியும் எப்படி. அதே மாதிரி தமிழ்நாட்டில் தேர்தல் வந்துச்சுன்னா தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சியும் திமுக ஆட்சியும் ஒப்பிட்டு பார்ப்பாங்க. அப்படி ஒப்பிட்டு பார்த்தா எடப்பாடி 1000 டைம்ஸ் பெட்டர். இந்த
தமிழக வெற்றி கழகத்தோட வந்து
டெல்லியை பொறுத்த வரைக்கும்
அப்படி
கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கா சார்? தமிழக வெற்றி கழக விஜய் கூட்டணியோட நடிகர் விஜய்
அவர் இன்னும் களத்தில் எல்லாம் இறங்கி நேரடி
அதிமுக
அதிமுக கூட்டணிக்கு
வரல. அவரை பற்றி நான் கருத்து சொல்ல ஒன்றும் இல்லை. ஏன்னா அவர் இன்னும் அவருடைய செல்வாக்கையும் நிரூபிக்கலை. வாய்ப்பு கிடைத்தால் எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. அவரை பற்றி இப்போ நம்ம சொல்வதற்கோ கருத்து சொல்வதற்கோ இந்த நேரத்தில் ஒன்றும் செய்திகள் இல்லை. அது எது ஏன்னா சொல்ல முடியாது.
கவர்னர் பத்தி
அவர் கருத்து ஏதாச்சும் ஒரு தேர்தலில் சந்தித்து போய் இப்போ நடக்கிறது சொல்லியிருக்கலாம். அவர் வெற்றி பெறக்கூடலாம், வெற்றி பெற முடியாமையும் இருக்கலாம். அவரை பற்றி அபிப்பிராயம் சொல்கிறதுக்கு வழி இல்லை, வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு கிடைத்தால் கூட்டணி வைப்பாங்க, வாய்ப்பு கிடைத்தால் கூட்டணி வைக்குமா தமிழக வெற்றி கழகத்தோட?
எது வாய்ப்பு அது சொல்ல முடியாது. கூட்டணியெல்லாம் அமையலாம், அமையாமல் போகலாம். கூட்டணி அமையிறதெல்லாம் அந்த நேரத்தில், தேர்தல் நேரத்தில் தான் முடிவு செய்ய முடியும்.
கவர்னர் பத்தி உச்ச நீதிமன்றம் கண்டனம் தெரிவிச்சிருக்கு. அதை பத்தி என்ன சொல்ல வரீங்க? நடவடிக்கை
உச்ச நீதிமன்றம் கட்டுற பூரா நானும் படித்து பார்த்தேன். அது பூராமே அது ஒரு உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிற வழக்கு பற்றியெல்லாம் நம்ம கருத்து சொல்கிறது அவ்வளோ சரியாக இருக்காது. உச்ச நீதிமன்றத்தில் எல்லாம் இல்லாது, ஆனால் அவங்க ரொம்ப டீப்பாக நல்லா கவனிக்கிறாங்க. உச்ச நீதிமன்றம் ரொம்ப கவனிக்கிறாங்க, எல்லாத்தையும் நல்லா அனலைஸ் பண்ணுறாங்க, கேட்குறாங்க. அதை பற்றி நம்ம கருத்து உச்சநீதிமன்ற தீர்ப்பு இறுதி தீர்ப்பு வெளியே வராமல் அதை பற்றி அபிப்பிராயமோ கருத்தே சொல்ல முடியாது.
இல்ல, கண்டனம் தெரிவிச்சிருக்காங்களே கவர்னருக்கு, அதை எப்படி இருக்கு?
அது இல்லை. அது இந்த அப்படி பார்த்தா இந்த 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 இது திமுக ஆட்சி மேலே எத்தனை கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அதெல்லாம் ஒரு இந்த அது ஒரு இதுவாக எடுத்துக்க முடியாது.